السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا قوم اتبعوا المرسلين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் மாறி தலைவர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக 18ஆம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றோடு சரியாக 22.5 ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட பல சூறாக்களிலே நம்முடைய இதயங்களிலே எப்பொழுதும் வாழக்கூடிய ஒரு சூரா சூரத்து யாசின். இந்த யாசின் சூறாவை இன்றைக்கு ஓதப்பட்டது. இதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை குறித்து பேசும்போது கல்புல் குர்ஆன் என்பதாக சொன்னார்கள். சூரா யாசின் என்பது குர்ஆனுடைய இதயம் என்பதாக குறிப்பிட்டு காட்டினார்கள். அந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள்: இன்ன லிகுல்லி ஷைஇன் கல்பன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வஸ்துவிற்கும் இதயம் இருக்கிறது. வ கல்புல் குர்ஆன், குர்ஆனுடைய இதயம் எதுவென்று சொன்னால் சூரத்து யாசீன், யாசீன் சூரா என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த யாசீன் சூராவினுடைய சிறப்பு என்ன என்பதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒமன் கரஅ யாசீன், யார் ஒருவர் யாசீன் சூராவை ஓதுகிறாரோ, கதபல்லாஹு லஹு பிகிராஅத்திஹா கிராஅத்தல் குர்ஆனி அஷர மர்ராத்தின். இந்த யாசின் சூராவை எவர் ஒருவர் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை 10 தடவை ஓதியதற்குரிய நன்மையை நல்குகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
குர்ஆனை 10 தடவை ஓதி முடித்ததற்குரிய நன்மையை அல்லாஹ் தஆலா இந்த ஒரு யாசின் சூராவிலே தந்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே நம்ம சூரத்துல் இஹ்லாஸை குறித்து பேசினோம். குல் ஹுவல்லாஹு அஹத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சூரா 3 தடவை ஓதினால் ஒரு குர்ஆன் ஓதியதற்கு சமம். ஆனால் யாசின் சூராவை ஒரு தடவை ஓதினால் 10 தடவை குர்ஆனை ஓதியதற்கு சமம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், எந்த கடை திறப்பு விழாவாக இருக்கட்டும், அல்லது இல்ல திறப்பு விழாவாக இருக்கட்டும், அல்லது நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்ய துவங்கினாலும் சரி, அல்லது நம்முடைய வீட்டில் ஏதாவது ஜனாசா மூத்து விழுந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலையும் ஏன் இந்த யாசின் சூராவை நாம் பிடித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால், இதை ஒரு தடவை ஓதினால் 10 குர்ஆனை ஓதியதற்கு சமம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது கல்புல் குர்ஆன் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள், குர்ஆனுடைய இதயம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். மதரசால ஓதி இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்கள் குர்ஆனை மனனம் செய்வதற்கு முதன் முதலாக துவக்கமாக நமக்கு தொலை வைக்கக்கூடிய ஹாஃபிலாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாரெல்லாம் ஹிஃப்துல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்வதற்காக வேண்டி மதரசாவிலே சேர்கிறார்களோ அவர்கள் முதன் முதலாக தன்னுடைய உள்ளத்திலே பதிய வைப்பது கல்புல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த யாசின் சூராவைத்தான். இந்த யாசின் சூராவை மனப்பாடம் செய்துவிட்ட பிறகுதான், இதை முறையான முறையில தஜ்வீதுடன் ஓதி காண்பித்து விட்ட பிறகுதான், எந்த விதமான தங்கு தடையுமின்றி இந்த யாசின் சூராவை முழுமையான முறையில் ஒப்புவித்து விட்ட பிறகுதான் அடுத்த சூறாக்களை மனனம் செய்வதற்குரிய அனுமதியை எங்களுடைய உஸ்தாத்மார்கள் தருவார்கள். ஏனென்று சொன்னால் கல்புல் குர்ஆனாக இருக்கக்கூடிய இந்த யாசின் முதலிலே நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். ஐயா அன்பு மிக்கவர்களே, குர்ஆனுடைய இதயமாக இருக்கக்கூடிய இந்த யாசின் சூறாவையாவது நம்ம என்ன செஞ்சிருக்கணும், மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும். அதர்த்தை கூப்பிட்டு கடையில் ஓதிடலாம், அதர்த்தை கூப்பிட்டு பாத்தியா ஓதிடலாம். காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தியை பற்றி வைப்பாங்களே தவிர இந்த மாதிரி யாசின் சூறாக்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஓத மாட்டாங்க. யாசின் சூறாவை ஓதி நம்முடைய கடையை நாம் துவைக்கணும், நம்முடைய வியாபாரத்தை துவைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதான் பெரிய ஒரு பரக்கத்தை வச்சிருப்போம். நம்மளும் காலையில் எந்திரிச்சோம்னு சொன்னால் யாசின் சூறாவை ஓதணும்னு சொன்னால் அன்றைய நாள் முழுக்க நமக்கு என்ன செய்யும், பெரிய ஒரு பரக்கத்தாக இருக்கும். நம்ம வியாபார ஸ்தலங்களில் வந்து அதிகமாக இந்த யாசின் சூறாவை நாம் ஓத வேண்டும். யாசின் சூறாவை இன்னைக்கு என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னால் மாற்ற அளவுக்கு வந்துருச்சு. அதை எடுத்து கல்லாவுக்கு முன்னாடி மாட்டிட்டா பறக்கிறது கிடையாது. நம்முடைய நாவால ஓதணும். ஓதுவதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய வியாபாரத்தில் என்ன செய்வான்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு பரக்கத்தை தருவான். பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸில் பக்கரா சூறாவை ஆரம்பித்து யாசின் சூறாவிலே அதனுடைய சிறப்பை முடிப்பார்கள்.
சூரத்துல் பக்கரத்தி சினாமுஹா, பக்கரா சூரா இருக்கு பார்த்துங்க. இந்த சூரா என்பது குர்ஆனுடைய திமில் என்பதாக சொல்கிறார்கள். இந்த ஒட்டகத்துக்கு திமில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை மாதிரி குர்ஆனுடைய திமில் வதிர்வத்துஹா, அதனுடைய உயர்வான ஒரு சூரா என்பதாக சூரத்துல் பகராவை சொல்கிறார்கள். அதனால எந்த வீட்டில் பக்கரா சூரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் வந்து என்ன செய்யப்பட மாட்டாரு, ஜின்களும் ஷைத்தான்களும் என்ன செய்ய மாட்டார்கள், இருக்க மாட்டார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த குடும்பங்கள்ல அந்த வீடுகள்ல இருக்காது. நிறைய குடும்பங்கள்ல நிறைய இல்லங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. தூங்கும் போது ஒரு மாதிரி கனவு வந்துக்கிட்டே இருக்குது, விதவிதமா கனவு வருது, பாம்பு ஓடுற மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, என்னென்னமோ கனவுலாம் காண்றோம், மோசமான கனவுகள்லாம் காண்றோம். இப்ப இது மாதிரி நம்ம இந்த பக்கரா சூறாவை நம்முடைய வீடுகளில் ஓதும் போது இந்த மாதிரியான ஷைத்தானுடைய தொல்லையிலிருந்து, ஜின் ஷைத்தானுடைய தொல்லையிலிருந்து பாதுகாக்கப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், பக்கரா சூறாவை இறக்கும் போது ஒவ்வொரு சூறா இறக்கப்பட போதும் 80 மலக்குமார்கள் ஒவ்வொரு ஆயத்திற்கும் இறங்கினார்கள். மா குல்லி ஆயத்தின் மின்ஹா சமானூன மலக்கன், அலிஃப்லாம் மீம் என்று ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆயத்து இறங்கியது என்று சொன்னால் அந்த ஒரு ஆயத்தை இறக்குறதுக்கு ரசூல்லாட்ட வந்து கொடுக்கறதுக்கு 80 மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வந்தார்கள் என்பதாக ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஆயத்தையும் இறக்கும் போது 80 மலக்குமார்கள் இறங்கினார்கள். அதனாலதான் ஒரு பவர்ஃபுல் ஒரு சூரா அது பக்கரா சூரா, மலக்குமார்கள் புடை சூழ இருக்கக்கூடிய சூரா. அதனால ஒரு சஹாபி வந்து ஓதிக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று என்ன செய்யுதுன்னு சொன்னா மேகமூட்டம் ஏற்படுகிறது. அவரை பார்த்து அந்த மேகமூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அவர் கட்டி வச்சிருந்த அந்த கழுது என்ன செய்ய பயத்துல வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த கட்டிய கவரெல்லாம் அவிழ்த்துக்கிட்டு ஓடுது. அப்போ இவர் ஓதிக்கிட்டே இருந்தவர் என்ன செய்யறாரு, அந்த மேலையும் பார்க்கிறாரு, தன்னுடைய கழுதையும் பார்க்கிறாரு. மிரண்டு போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஓதலை நிறுத்திட்டு காலையில ரசூல்லாட்ட வந்து சொல்லும்போது ரசூல்லா சொல்றாங்க, நீங்க தொடர்ந்து அப்படியே ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா பகல் நேரத்துல நீங்க மலக்குமார்களோடு என்ன செஞ்சிருக்கலாம், முசாஃபா செய்திருக்கலாம். வந்திருப்பது யார் என்று சொன்னால் மலக்குமார்கள் என்பதாக ரசூல்லா சொன்னாங்க. அந்த பக்கரா சூரா அவ்வளவு சிறப்பு என்று சொன்னால் ஒவ்வொரு ஆயத்துக்கும் வந்து 80 மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா அடுத்த வரியில சொல்றாங்க, வஸ்துஹ்ரிஜத் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியை மின் தஹ்தில் அர்ஷி, அரிசிக்கு கீழிருந்து உருவப்பட்டு, அது அரிசிக்கு கீழே ஆயத்துல் குர்சி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரிசிக்கு கீழே ஆயத்துல் குர்சி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்துல் குர்சி அரிசிக்கு கீழே இருந்து உருவப்பட்டு உசிலத் இலைஹா, இந்த பக்கரா சூராவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அவ்வளவு சிறப்பான ஒரு சூரா. அந்த சூறாவுடைய சிறப்பை சொல்லிவிட்ட பிறகு அடுத்த ரசூலா சொல்றாங்க, வகல்புல் குர்ஆனி யாசீன், இந்த குர்ஆனுடைய கல்வி எது என்று சொன்னால் யாசின் சூரா. யார் ஒருவர் இந்த யாசின் சூராவை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஓதுகிறாரோ, இல்லா குஃபிர லஹு, அவருடைய பாவங்கள் அத்தனையும் மன்னிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு, இக்ரஉ யாசின் சூரா அலா மௌத்தாக்கும், உங்களை யார் மௌத்துடைய அந்த நேரத்தில் சக்கராத்துடைய ஹாலத்தில் இருக்கிறாங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த யாசின் சூராவை அவங்களுடைய பக்கத்தில் உட்கார்ந்து ஓதுங்க என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ் அது விரிவாக சொல்லப்படுகிறது. மாமின் மையத்தின் இக்ரஉ அலைஹி சூரத்த யாசின் இல்லா ஹப்பன் அல்லாஹு அலைஹி. எந்த மையத்திற்கு பக்கத்திலே உட்கார்ந்து யாசின் சூரா ஓதப்படுகிறதோ அதனுடைய சக்கராத்துடைய நிலையை அல்லாஹ் தஆலா லேசாக்குகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்பேற்பட்ட சிறப்பான அற்புதமான நன்மைகளை நிறைய தரக்கூடிய 10 தடவை குர்ஆனை ஓதியதுக்குரிய சமமான கல்புல் குர்ஆனாக, குர்ஆனுடைய இதயமாக இருக்கக்கூடிய இந்த யாசின் சூராவை நாம் அதையாவது கண்டிப்பாக என்ன செய்திருக்க வேண்டும், மனப்பாடம் செய்து வைத்திருக்க வேண்டும். இந்த யாசின் சூராவுக்கு சொந்தக்காரர் என்பதாக இந்த சூராவிலேயே ஒருவர் சொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய நிகழ்வை குறித்து தான் இந்த யாசின் சூராவிலே சொல்லப்படுகிறது. ஹபீபுன் நஜ்ஜார் என்று சொல்லக்கூடியவர். இவரை யாசீனுக்குரியவர், யாசின் சூராவுக்குரியவர் என்பதாக சொல்லப்படும். இவர் சம்பந்தமாக அல்லாஹ்தாலா எந்த இடத்துல பேசலாம்னு சொன்னா, வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலு யஸ்ஆ, ஊரினுடைய ஓரத்திலிருந்து ஒரு மனிதர் வந்தார் என்று அல்லாஹ் தஆலா பேசலாம். பார்த்தீங்களா, குர்ஆன்ல ஹபீபு நஜ்ஜார் அவர்களை குறித்து தான் அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இது எந்த காலத்துல நடந்தது என்று சொன்னால், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக கிமு 4ஆம் நூற்றாண்டிலே மகா அலெக்சாண்டர் என்று சொல்லப்படக்கூடியவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவருடைய தலைவர்களில் ஒருவர் நிக்கட்டர் என்று சொல்லப்படக்கூடியவர் அந்தாக்கியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊரை நிறுவுகிறார். அந்த ஊர் அந்த காலகட்டத்திலே நிறுவப்படுகிறது, கிமு 4ஆம் நூற்றாண்டிலே. அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த ஊர் அழிக்கப்பட்டு மீண்டும் உருவாக்கப்பட்டது என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பேசுகிறார். என்ன நடந்தது அந்த ஊரிலே, அதை குறித்து தான் இந்த யாசின் சூராவிலே அல்லாஹ் தஆலா மிக அழகாக பேசுகிறார். நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தை நீங்க வந்து குர்ஆனுடைய அந்த வசனங்களோடு நீங்க ஒத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு தடவையும் நீங்க அந்த யாசின் சூராவை ஓதும் போது இந்த ஹபீபு நஜ்ஜார் உங்களுடைய ஞாபகத்திற்கு கண்டிப்பாக வருவார். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வதுரிப் லஹும் மஸலன் அஸ்ஹாபல் கரியா இஜ்ஜாஅஹல் முர்சலூன் இதா அர்சல்னா இலைஹிம் இஸ்னைனி ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின். அந்த ஊருக்கு வந்து அல்லாஹ் தஆலா 3 நபிமார்களை அனுப்பி வைத்தார். இந்த 3 நபிமார்களை யார் அனுப்பி வச்சாங்கன்னு சொன்னா அது வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அந்த அந்தாக்கியா ஊர்ல வந்து அந்தஹீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னர் இருந்தார். நெருப்பு வணங்கியாக இருந்தார். அந்த ஊர் மக்கள் எல்லாம் நெருப்பை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த மக்களை திருத்துவதற்காக வேண்டி 3 நபிமார்கள் அந்த ஊருக்கு அனுப்பப்படுகிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக.
இது அர்சல்னா இலைஹிம் இஸ்னைனி ஃபகத்தபூஹுமா ஃபஅஸ்ஸஸ்னா. முதல்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரெண்டு நபிமார்களை அந்த ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ரெண்டு நபிமார்களும் என்ன செய்யறாங்க, அந்த ஊருக்குள்ள அந்தாக்கியா ஊருக்குள்ள போறாங்க. போகும்போது முதல் முதலாக அவங்க பார்த்ததே யாருன்னு சொன்னா இந்த ஹபீபு நஜ்ஜார் அவர்களைத்தான் பார்க்கிறார்கள். ஹபீபு நஜ்ஜார் அவர்களிடத்துல இஸ்லாத்தை சொல்றாங்க, ஈமான சொல்றாங்க, அல்லாஹ்வை சொல்றாங்க. இதை நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபிமார்கள்ட்டையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹபீபு நஜ்ஜார் கேட்கிறாரு. அப்ப நாங்க நிறைய அதிசயங்களை செய்து காட்டுவோம், நிறைய நாங்க அல்லாஹ்வின் மூலமாக நிறைய விஷயங்களை நாங்க செய்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அப்படி என்றால் என்னுடைய மகன் மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருக்கிறான், அவனை நீங்க சரியாக்கிடுங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹபீபு நஜ்ஜார் சொல்லுகிறார். உடனடியாக அவங்களுடைய மகன் அழைத்து வரப்படுகிறார். அந்த இரண்டு நபிமார்களும் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு தன்னுடைய கைகளை அந்த சிறுவனின் மீது வைக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த சிறுவன் சரியாகி விடுகிறார். அவருக்கு உடனே நம்பிக்கை வந்துருச்சு. இந்த ரெண்டு பேர் மேலையும் நம்பிக்கை வந்து என்ன செய்கிறாரு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார், ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு இவர் அந்த ஊருடைய ஓரத்துல தான் இருக்கிறார், வெளியில தான் இருக்கிறார். அந்த ரெண்டு நபிமார்கள் என்ன செய்யறாங்க, ஊருக்கு போறாங்க. ஊருக்கு போயிட்டு எல்லாத்துலையும் இந்த விஷயத்தை செய்யறாங்க. யார் யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ கொண்டு வாங்க, குஷ்டரோகம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, அனுப்பி வச்சது யாரு, ஈசா அலைஹிஸ்ஸலாம். என்ன இருக்குதோ சொல்லுங்க, நாங்கள் எல்லாத்தையும் சரி செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த விஷயம் மன்னருக்கு போகுது. உடனே என்ன செய்யறாரு, நமக்கு எதிராக இப்படி ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம வணங்கக்கூடிய அந்த நெருப்பு வணக்கத்திற்கு எதிராக ஒருவர் அல்லாஹ்வை இப்படி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பிடிச்சி சிறையில போட்டுறாங்க. இதற்கு பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், மூன்றாவதாக ஒரு நபியை அந்த ஊருக்கு இறக்குறாங்க. ஷம்ஊன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். இவங்கள மாதிரி வந்து வந்த உடனே என்ன செய்யல, அவங்க வந்து எல்லாத்துலையும் போயிட்டு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்லாம் செய்யல. வந்த உடனே சமூன் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, முதல்ல அரசருக்கு நெருக்கமானாங்க. அரசரை போய் பார்த்து, அரசருக்கு நெருக்கமாகி நீங்க என்ன வேலை வேணாலும் சொல்லுங்க, நான் எல்லா வேலையும் செய்யறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அரசருக்கு நெருக்கமாகி அரசரோட ரொம்ப ஒட்டிட்டு கடைசியில கேட்கறாங்க, நீங்க ரெண்டு நபர்களை பிடிச்சி சிறையில போட்டு வச்சிருக்கீங்களாமே, எதற்காக வேண்டி என்று கேட்கும்போது இவங்க வந்து புதுசா ஒரு கொள்கையை சொல்லிட்டு இருக்காங்க, அல்லாஹ்வை பத்தி பேசிட்டு இருக்காங்க என்பதாக அந்த மன்னர் சொல்லுகிறார். அந்த ரெண்டு பேரையும் நான் பார்த்து ஏதாவது பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு சமூன் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. தாராளமா பேசுங்க, நீங்க திருத்த முடியும்னு சொன்னா, ஏன்னா மன்னருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு, நீங்க திருத்த முடியும்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் நான் உங்களுக்கு முன்னாடி கொண்டு வரேன், நீங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நபிமார்கள் கொண்டு வரப்படுகிறது. அந்த ரெண்டு நபிமார்கள்ட்டையும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்களும் ஒரு நபி தான், இவங்களும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ரெண்டு நபிமார்களும் சொல்றாங்க சமூன் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நாங்க எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவோம், நாங்க வந்து குஷ்டரோகிகளை குணமாக்குவோம், கண் தெரியாதவங்களை சரியாக்குவோம், ஊனமுற்றவர்களை சரியாக்குவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு காட்டுங்க, ஏன் முன்னாடி செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூன் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஒரு பையன் வந்து கண் தெரியாத பையன், இந்த பையனுக்கு நீங்க கண்ணை கொண்டு வர முடியுமான்னு சொல்லிட்டு ஊர்ல ஒருத்தர் கேட்கிறார். உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ரெண்டு அந்த கண்ணு வந்து அப்படியே மலிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, அல்லாட்ட துவா செய்யறாங்க. துவா செஞ்சோனே அந்த கண் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு துவாரம் ஏற்படுகிறது.
அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மண்ணை குழப்பி ஒரு கோலி குண்டு மாதிரி செஞ்சு அந்த கண்ணு துவாரத்துல வச்சுட்டு அல்லாட்ட துவா செய்யறாங்க. அந்த கண் தெரியாத அந்த சிறுவனுக்கு கண் தெரிந்து விடுகிறது. இது ஒரு நிகழ்வு. இன்னும் ஏதாவது செஞ்சு காட்ட முடியுமான்னு கேட்கும்போது, இறந்தவரை நீங்க உயிர்ப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஒரு பையன் வந்து இறந்துட்டான், அவனை கூட்டு வந்து அங்க முன்னாடி வச்சு நீங்க இவனை உயிர்ப்பீங்க என்பதாக சொல்லும்போது ரெண்டு நபிமார்கள் செய்றாங்க, அல்லாட்ட துவா செஞ்சு உயிர்ப்பிக்கிறாங்க. உயிர்ப்பிச்சோன்னு அந்த பையன் எந்திரிச்சு அவன் சொன்ன வேலை தான் பெரிய பிரச்சனையாகி போச்சு. அவன் எந்திரிச்சு என்ன செஞ்சான்னு சொன்னா, மன்னரையும் அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க இந்த 3 பேரையும் கொண்டு ஈமான் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து 3 பேரையும் கை காட்டிட்டான். இவர் மன்னரோட இருக்கிறார், மூணாவது நபி. எந்திரிச்சு அந்த பையன் என்ன சொல்றான், இந்த 2 நபி மட்டுமல்ல, மூணாவதாக இருக்கக்கூடிய இவரையும் கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னோடனே அரசருக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு. இவங்க 3 பேருமே ஒரு சிறப்பானவங்க சொல்லிட்டு அரசர் ஈமானை ஏற்றுக்கொள்கிறார். ஆனா அங்க மற்றவங்களாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலி யஸ்ஆ, ஹபீபு நஜ்ஜார் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஊருக்குள்ள வராரு, மன்னரை பார்க்கிறாரு, நபிமார்களை பார்க்கிறாரு, எல்லாத்தையும் பேசுறாரு. நான் வந்து என்னுடைய மகன் குணமடைந்ததை உணர்ந்தேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், முதல் முதலாக நான் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அந்த இடத்துல சொல்லும் போது அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதானே, இந்த நபிமார்களை உள்ள அனுப்பி விட்டதே நீதானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடித்து கொன்றார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். அம்மா அலி லா அபுதுல்லதி ஃபதரனி வ இலைஹி துர்ஜஊன் அத்தகிது மின் தூனிஹி ஆலிஹத்தன். அவர் சொல்றார், அல்லாஹ்வை தவிர்த்து நான் வேறு கடவுளை வணங்குவேனா என்றெல்லாம் கேட்கிறார். கேட்டு கடைசியில் அல்லாஹ் சொல்றான், அவர் அடிச்சு கொன்ற உடனே அல்லாஹ் பாருங்க, உலகத்துல வாழும்போது குர்ஆன் இன்றும் பேசுகிறது, கீழ துஹ்ரில் ஜன்னா, இந்த ஆயத்து வருது பாத்தீங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இவர் உடனே மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான், இந்த ஹபீபு நஜ்ஜாரை வந்து நீங்க என்ன செய்யுங்க, சொர்க்கத்துக்குள் உடனடியாக நுழைவீங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். உடனடியாக கீழ துஹுலில் ஜன்னா, இவரை சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உடனடியாக சொர்க்கத்துக்கு போயிட்டார் அவர், மௌத்தான உடனே சொர்க்கத்துக்கு போயிட்டார் ஹபீபு நஜ்ஜார். அதனாலதான் இவர் யாசீன் சூராவுக்குரியவர் என்பதாக சொல்லப்படும். அப்ப அல்லாட்ட போய் அவர் பேசுறார் சொர்க்கத்துல போயிட்டு, கால யா லைத்த கௌமி யஅலமூன் பிமா கஃபரலி ரப்பி வ ஜஅலனி மினல் முக்ரமீன். யா அல்லாஹ், இந்த ஈமான கொடுத்து எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியத்தை நீ கொடுத்திருக்கிற, இந்த கண்ணியத்தை என்னுடைய மக்களுக்கும் நான் சொல்ல வேண்டும். எனக்கு மீண்டும் ஊருக்கு அனுப்பிவிட்டு உலகத்துக்கு அனுப்பிவிட்டு அவங்களுக்கு இந்த செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும், நான் சொர்க்கத்தில் இருக்கிறேன்ற செய்தியை நான் சொல்ல வேண்டும் என்பதாக சொல்கிறார். அவருக்கு மறுக்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார், அவருக்கு மறுக்கப்படுகிறது. அதெல்லாம் கிடையாது, மௌத்தாயிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கபூர்ல வச்சவங்களை திரும்பி எழுந்து வரணும்னு சொன்னா எத்தனையோ பேர் இஸ்லாத்தை ஏத்துக்குவாங்க. நானும் சில பேர்லாம் யோசிக்கிறது உண்டு. சில நாத்திகர்கள்லாம் இறந்து போனப்பெல்லாம் நான் யோசிச்சேன், இவங்களுக்கெல்லாம் உள்ள ஏதாவது ஒண்ணு காமிச்சு எந்திரிச்சு வந்து பேசுனாங்கன்னு சொன்னா அதை கொண்டாவது இந்த மக்கள் ஈமானை கொள்வாங்களா என்றெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். அதை மாதிரி அவர் கேட்டார், அல்லாஹ் மறுத்து விட்டார். கடைசியில் அந்த மக்கள் அரசர் ஈமானை ஏற்றுக்கொண்டார். அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யல, ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த 3 நபிமார்களையும் அவர்கள் அடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்ப நபிமார்கள் மீது அவர்கள் கையை வைத்து விட்டார்களோ அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி விட்டான்.
இன்கானத் இல்லா சைஹத்தன் வாஹிதத்தன் ஃபஇதாஹும் ஹாமிதூன். அந்த ஊரை அழிச்சது அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். உடனடியாக அந்த நபிமார்கள் மீது அவர்கள் கை வைத்த போது அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கி ஒரே ஒரு சப்தம் தான் போட்டார்கள். இன்கானத் இல்லா சைஹத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு சப்தத்தை தான் அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்டார்கள். ஃபைதாஹும் ஹாமிதூன், ஹாமித் என்று சொன்னால் எரித்து சாம்பலாக்குவது. அந்த அந்தாக்கியா ஊரையே அல்லாஹ் தஆலா சாம்பலாக்கி விட்டான் என்பதாக இந்த இறைமறை வசனம். இந்த ஹபீபு நஜ்ஜார் அவர்களை குறித்து எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இந்த ஹபீபு நஜ்ஜார் யாசீனுக்குரியவர், மிகச் சிறப்பானவர், அவரை போன்ற ஒரு ஈமானுடைய ஒரு தன்மை வேண்டும் என்றெல்லாம் தஃப்சீர்ல ரொம்ப விரிவாக எழுதப்பட்டிருக்கும். அப்படி அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நபியை, ஒரு நல்லவரை, ஒரு ஆலிமை, ஒரு முஜத்திதை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறான். அவர்களின் மூலமாக அந்த ஊருக்கு, அந்த இடத்திற்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். யார் கையில் எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், யார் அதை விட்டு விட்டார்களோ அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்த வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா அந்த யாசின் சூறாவை இவ்வளவு சிறப்பாக நமக்கு கொடுத்திருக்கிறான். கல்புல் குர்ஆனை நம்முடைய கல்வியில ஏந்துவோமா? இன்ஷா அல்லாஹ். கல்பில் குர்ஆனை கல்வியில ஏந்துவோமா? எல்லாரும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முடியறதுக்குள்ளாட்டியும் இந்த யாசின் சூறாவை என்ன செஞ்சணும்? இன்ஷா அல்லாஹ் மனப்பாடம் செய்யணும். 10 தடவை குர்ஆன் ஓதியதுக்குரிய நன்மை அல்லாஹ் தஆலா தருகிறான். எவ்வளவு இலகாக அல்லாஹ் மார்க்கத்தை வச்சிருக்கான் பாருங்க. எவ்வளவு இலகுவான மார்க்கம் நம்முடைய மார்க்கம். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் இந்த கல்புல் குர்ஆனை நம்முடைய கல்வியில ஏந்துவோம். அல்லாஹ் தஆலா எல்லா விதமான தௌஃபீக்கையும் நமக்கு தந்தருள்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து சோமகதின் அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின்.